வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டு ராமர் கோயில் திறப்பை ஒட்டி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அரை நாள் விடுமுறை விடப்பட்டிருந்தது. தற்போது அதனை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இதனை பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ரமேஷ்குமார், தற்போதைய விவரங்களை பதிவு செய்யுங்க.
அயோத்தியில கட்டப்பட்டுள்ள இந்த ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் வருகிற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இதுல இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருக்கிறார். இதற்காக மத்திய அரசு அலுவலகங்கள் அரை நாள் விடுப்பு விடப்பட்டிருக்கிறது. புதுவையிலும் இதே போல விடுப்பு என்பது விடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் புதுவையில பிரபலமாக இருக்கக்கூடிய ஜிப்மர் மருத்துவமனை, அந்த மருத்துவமனையும் அரை நாள் விடுப்பு வழங்குவதாகவும், இதனால் அந்த வெளி நோயாளிகள் யாரும் வர வேண்டாம் என்றும், பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவுக்கு பிறகு வந்தால் போதும் என்று ஒரு அறிவிப்பை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை எதிர்த்துதான், குறிப்பாக அந்த ஜிப்மர் மருத்துவமனை எது அந்த அறிவிப்பை எதிர்த்துதான் அந்த பொதுநல வழக்கு என்பது தொடரப்பட இருக்கிறது. அதுல வந்து என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், இது வந்து மருத்துவமனை ஒரு அத்தியாவசிய தேவை, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நோயாளிகள் வரக்கூடிய இடம். அந்த இடத்திற்கு வந்து குறிப்பாக பிரபலமான மருத்துவமனை கூட, இது புதுவை மட்டுமல்ல சுற்று வட்டார தமிழகத்தை சேர்ந்த மாவட்டத்தை சேர்ந்த மருத்துவ நோயாளிகளும் அங்கு செல்லக்கூடிய நிலையில அந்த மருத்துவமனைக்கு அரை நாள் விடுப்பு விடக்கூடாது என்றும், மருத்துவமனை என்று அத்தியாவசிய சேவைகளில் வருவது என்று என்பதனாலும் அதற்கு விடுமுறை விடக்கூடாது என்றும், இது ஒரு அவசர வழக்காக விசாரித்து அந்த அறிவிப்புக்கு, அதாவது அரை நாள் விடுப்பு என்ற அறிவிப்புக்கு தடை விதிக்க வேண்டும் என்று முறையிடப்பட இருக்கிறது. இதற்கான முறையீடு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதற்கு தலைமை நீதிபதி ஒப்புதல் அளித்ததாக தெரிய வருகிறது. எனவே இந்த வழக்கு ஒரு அவசர வழக்காக நாளை வந்து தலைமை நீதிபதி கங்காபூர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.